ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலை நம்ம இன்றைக்கி பரோட்டாவுக்கு சைவ குருமா செய்ய போகிறோம். அதுக்காக இந்த மசாலாலாம் எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். கசகசா அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். பூண்டு ஒரு கட்டி எடுத்துருக்குறோம். இது வந்து பச்சை பயிறு உடச்ச பருப்பு, பாசி பருப்பும் வச்சுக்கலாம், நம்ம இந்த பருப்பும் வச்சுக்கலாம், ரெண்டுமே ஒன்று தான். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இஞ்சி இந்த அளவுக்கு ஒரு துண்டு எடுத்துருக்குறோம். பட்டை வந்து 2 பட்டை வளர்த்தியாக இருந்தது உடச்சி வச்சுருக்குறோம். 8 ஏலக்காய் எடுத்துருக்குறோம். கிராம்பு வந்து 6 கிராம்பு எடுத்துருக்குறோம். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்துருக்குறோம் எல்லாமே. அரை ஸ்பூன் மிளகு எடுத்துருக்குறோம். மிளகு போடுறதுனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். அது இல்லாமல் பச்சை மிளகாயும் தாளிப்புக்கு போடுறோம். அதனால் இந்த அளவுக்கு மசாலா எடுத்துருக்குறோம். இங்கே வந்து தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்துருக்குறோம். சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்குறோம். பட்டை ஒரு 4 பட்டை தாளிப்புக்கு, கிராம்பு 6 தாளிப்புக்கு, ஏலக்காய் 5 எடுத்துருக்குறோம். இந்த வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், இது தாளிப்புக்கு. பச்சை மிளகாய் 2, இது கொத்தமல்லி இலை குருமாவில் சேர்க்கறதுக்காக. இங்கே பாருங்கள், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துருக்குறோம். தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்குறோம், பெரிய தக்காளி கட் பண்ணி. இந்த பெரிய வெங்காயம் ஒன்றும் இதில் தாளிப்பு கட் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இதெல்லாம் மசாலா அரைச்சிட்டு ரெடி பண்ணிட்டு வந்துட்டு நம்ம புரோட்டாவுக்கான குருமா, சைவ குருமா செஞ்சுக்கலாம். இந்த புரோட்டா குருமாவிலேயே முக்கியமானது இந்த பாசிப்பருப்பு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். கொல கொலன்னு வருதுல்ல அந்த குழம்பு, அதனால தான் இது இந்த மாதிரி இந்த பருப்பு தான் சேர்ப்பாங்க. மசாலா எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்க வேண்டிய மசாலா எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமானதையும் நம்ம மசாலாவை ஊற்றிக்கலாம். வெங்காயம் செவந்துருச்சு. நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரெல்லாம் வாஷ் பண்ணி நம்ம இதுலேயே ஊற்றிக்கலாம். இது வந்து குருமா வந்து திக்காயிட்டே இருக்கும். நம்ம இந்த பச்சை பயிரோட பருப்பு போட்டதுனால, பாசி பருப்பு போட்டதுனால பொட்டுக்கடலையும் போட்டிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டோம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம குருமாவை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். தக்காளியோட புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் இன்னும் 2 தக்காளி பிசைஞ்சு விட்டுடலாம். நீங்கள் புளிப்பாக இருக்கிற தக்காளியாக இருந்தால் நீங்கள் அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்து விட்டுறலாம். இப்போ நம்மளோட பரோட்டா குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. நான் செஞ்ச இந்த பரோட்டா குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.